ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோமா சுடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிலோ மைதா மாவு மைதா மாவு எடுத்துருக்கு. அடுத்தது முக்கால் கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ ரவை, தேங்காய் ஒன்றரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கு, பைத்தம்பருப்பு அரை கிலோ, ஏலக்காய் ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கு, முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது எண்ணெயில் வறுத்துக்கணும், நெய்யில் வறுத்துக்கிட்டோம். வறுத்துக்கிட்டு ரவையை வறுக்கணும். தேங்காய் துருவலை நல்லா வாணலில் நல்லா செவர வறுக்கணும். தேங்காய் துருவலை நல்லா பொன்முருவலாக வதக்கிக்கணும். அடுத்து பைத்தம்பருப்பையும் நல்லா பொன்முருவலாக செவக்க வறுத்து எடுத்துக்கணும். எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கலவையாக கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு மைதா மாவை உப்பு தண்ணி போட்டு பிசைஞ்சு சோமாஸ்க்கு திரட்டி எடுத்து அதில் தீனியை வச்சு செய்யணும். ரவையை வறுத்தாச்சு. பைத்தம்பருப்பை பொன்முருவலாக வறுத்தாச்சு. முந்திரி பருப்பை பொன்முருவலாக வறுத்தாச்சு. தேங்காய் துருவலை பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஏலக்காய் பொடியை நைஸாக அரைச்சி கலந்தாச்சு. சோமாஸ்க்கு உள்ளே வைக்கிற பூரணம் இதில் வறுத்த ரவை, வதக்கின தேங்காய், வறுத்த முந்திரி பருப்பு, பைத்தம்பருப்பு வறுத்தது, சர்க்கரை எல்லாத்தையும் ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் கலந்து கலவையாக வச்சாச்சு. இதுக்கப்புறம் மைதா மாவை பிசைஞ்சு அதை திரட்டி அதில் உள்ளே வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கணும். மைதா மாவை இது மாதிரி உப்பு தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் நேரம் சென்று திரட்டணும். உருட்டி இந்த பூரணம் வச்சு செய்தாச்சு. நம்ம சிவந்ததை எடுக்க வேண்டியது தான். எடுத்ததும் சாப்பிட நல்லாயிருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். சோமாஸ் சாப்பிட்றதுக்கு மிகவும் நல்லாயிருக்கும். இந்த பலகாரம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.